உலகெங்கிலும் உள்ள லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சித் தலைவர் ரசிகர்களுக்கு இனிய வணக்கங்கள். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வாக்காளர் பெருமக்களே, மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ஒரு என்ன சொல்லலாம் இதை, அதாவது நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் பாருங்கள். இந்த எலெக்ஷனில் நம்ம ஜாக்கிரதையாக இருந்தால் தான் வரக்கூடிய காலகட்டங்களில் நம்ம நல்லவர்களை தேர்ந்தெடுக்க முடியும். சீமான் சொல்கிறாராம் அதிமுக ஓட்டு வேணும் அப்படின்னு. பொன்முடி சொல்கிறாரு இந்த தடவை அதிமுக ஓட்டெல்லாம் நமக்கு தான் விழுன்னு. என்ன கற்பனை பாருங்கள், இது கற்பனை. எத்தனை தொகுதிகளில் சீமான் ஓட்டை பிரித்து வெற்றி வாய்ப்பை காலி பண்ணாருங்கிறது நமது தொண்டர்களுக்கு தெரியும், புரட்சித் தலைவருடைய தொண்டர்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் நீங்கள் யாருக்கு ஓட்டு போடணுங்கிறத நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு மத்தியில் ஆளுங்கட்சியாக மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றிருக்காங்க. நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆதரவு கட்சிகள்னு கணக்கு பார்த்தா பிஜேபி எல்லாமே வராங்க, அதில் வராங்க. தானாகவே ஓபிஎஸ்ஸு, இதை தினகரன், அம்மா சசிகலா எல்லாம் வராங்க. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், இந்த தடவை முழுக்க முழுக்க பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு அளித்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம், நாம் தமிழர் கட்சி ரெண்டுமே டெபாசிட் போயிடணும். நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். கள்ளக்குறிச்சியில் நடந்த சம்பவம் ஆளுங்கட்சியினுடைய உச்சக்கட்ட பண வசூல் மையம். முதல் தெரிஞ்சுங்க, ஒவ்வொரு ஊர்லேயும் கள்ளசாராயம் காய்ச்சறாங்க, மாமூலாக போயிட்டுருக்காது. அது நீங்கள் ஒன்றும் தடுக்கலாம் இப்போதைக்கு முடியாது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. குடிகாரனாக பார்த்து குடிக்காமல் இருந்தால் தான். அதுக்கு என்ன வழி? எல்லா கல்லு கடைகளையும் மூடணும், சாராய கடைகளை மூடணும். கல்லுக்கடை, அது கல்லுக்கடைன்னு கூட வாயில் வருது பாருங்கள். எதுவுமே குடிக்கக்கூடாது, எந்த போதைக்கு அடிமையாகாமல் இருக்கணும். வேறு வழியே இல்லைன்னா கல்லை கையில் தொடுங்க, அது அடுத்த விஷயம். தயவுசெய்து உடம்பை கெடுக்கக்கூடிய இந்த மது வகைகளை பூரா காலி பண்ணிடுவோம். நீங்கள் இந்த எலெக்ஷனில், விக்கிரவாண்டி எலெக்ஷனில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களித்து உண்மையை நிலைநாட்டுங்க, சத்தியத்துக்கு துணை நில்லுங்க, நீதியை காப்பாற்றுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். புரட்சித் தலைவர் நாம வாழ்க.